எம்மா எந்திரிமா, எம்மா எம்மா எந்திரிமா, ஏம்மா அப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்க?
எத்தே எந்திங்க தே, எத்தே எத்தே.
இப்போ சந்தோஷமா மைனி உங்களுக்கு?
என்ன பேச மீனா, நான் என்ன செஞ்சேன்?
ஒரு நேரம் சாப்பாடு கூட எங்க அம்மாக்கு நேரத்துக்கு செஞ்சு கொடுக்காம இப்படி எங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்த அளவுக்கு ஆக்கிட்டு நல்ல மாதிரி நடிக்கலாம். இப்போ
மீனா ஏதாவது கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்காத, பெசாட்டி சும்மா இரு. முதல்ல உங்க அம்மாவை எழுப்பக்கு என்ன வழின்னு பாப்போம்.
எழுப்புதேன், நான் இதை சும்மா விட மாட்டேன். நான் ஊரை கூட்டுறேன் பாருங்க.
நேரங்கட்ட நேரத்துல இவா வேற இவா வில்லத்தனத்தை காட்டிட்டாள் இதா. எத்தே எந்திரிச்சு தொலைங்கத்தே, என் உயிரை எடுக்காதிய. கிழவி இப்படி ஒரு நேரம் சாப்பாட்டுக்காண்டி மயங்கி விழுவான்னு நினைக்கவே இல்லை.
எக்கா எக்கா எங்க அம்மா
சாந்தி, இது மீனா குரல் தானே? ஆமாக்கா, சின்ன பொண்ணு நாத்தனாதான். அம்மா காரி மயங்கி விழுந்துட்டாங்க அந்த பிள்ளை சொல்ல மாதிரி இருக்கு. முடியாக்கா போய் பாப்போம்க்கா.
மாரியம்மா கிழவி மவா தானே இப்ப கத்துனது?
ஆமாக்கா, அவ வீட்டுல இருந்தா சத்தம் கட்டுது. என்னமோ அம்மா காரி மயங்கி விழுந்துட்டாலும் அந்த பிள்ளை கூப்பிட்டுச்சு.
ஒடியா போய் என்னன்னு பாப்போம்.
மீனா, அம்மா என்னமோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு சத்தம் கொடுத்தா என்ன ஆச்சுமா?
வாங்கக்கா வாங்க, எங்க அம்மா எப்படி கிடக்கான்னு வந்து பாருங்க.
ஏக்கா, மயக்கம் போட்டு விழுந்த அளவுக்கு அப்படி என்ன இருக்கும்? சின்ன பொண்ணு அடிச்சு கடிச்சு விட்டுருப்பாளோ?
யாரு கண்டா எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும்? காலையில தான் நல்ல மாதிரி பேசிட்டு வந்தா என்கிட்ட.
நல்லா மாதிரி எவா நமக்கா பேச மாட்டா, எல்லா அவளும் தான் நடிப்பாளுவோ. அது மாதிரி இவளும் நடிச்சுட்டு அலைஞ்சிருப்பான்னு நினைக்கேன். மாமியாக்காரி நம்ம பிடிக்காத பேசியிருக்கா. அந்த அன்னைக்கு என்னத்தையே கொண்டு அடிச்சிட்டாளா இல்லாட்டி தள்ளி விட்டாலான்னு தெரியல.
ஆமா, சின்ன பொண்ணு பயங்கர கோவக்காரின்னு அடிக்கடி சாந்தியக்கா என்ன சொல்லிருக்காவ.
உள்ள போய் என்ன நிலவரம்னு பாப்போம். ஒடியாங்க. பாருங்கக்கா, எங்க அம்மா நிலைமைய எப்படி கிடக்கான்னு பாருங்க.
சின்ன பொண்ணு என்னாச்சு? சின்ன பொண்ணு என்னத்துக்கு இப்படி கிடக்காவே?
கோவம் வர வேண்டியதான் சின்ன பொண்ணு, அதுக்காண்டி இப்படியா மாமியாரை போட்டு அடிப்ப?
ஏக்கா என்ன பேசிய? நான் இப்படி என் மாமியார் அடிப்பேன்?
வேற எப்படி சின்ன பொண்ணு இப்படி மயங்கி கிடக்காவே? நீ ஏதோ கோவத்துல தள்ளி விட்டியா என்னமோ தெரியல. உன் நாத்தனா பாம்போல வாசல்ல நின்னு கத்துனாலா எங்களுக்கே மனசே பதறி போச்சு.
ஆமா, கோவம் வந்தாலும் ஒரு அளவுக்கு தானே, அளவுக்கு மீறின கோவம் யாருக்குமே நல்லது கிடையாது.
ஏமா, முதல்ல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தெரியாம உங்க இஷ்டத்துக்கு நீங்களா கதை கட்டிட்டு இருக்கிய. என்ன ஆச்சுன்னு தானே கேட்க வந்திருக்கோம். என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பேசுங்க. அதென்ன ஆளாளுக்காவ அடிச்சுட்டா புடிச்சிட்டா தள்ளி விட்டான்னு பேசிட்டு கிடக்கிய? ஏன்க்கா எங்க தெரிஞ்சு சொல்லிய? மாமியா மயங்கி கிடக்கதும் நாத்தனார் வாசல்ல வந்து எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடும் போதே தெரியலையா சின்ன பொண்ணு தான் ஏதோ தப்பு பண்ணிருக்கான்னு. ஆமா, அவ சத்தம் கொடுத்து கூப்பிட்டாதான் பக்கத்துல நாலு ஆள் வேணுங்கக்கான்னு கூப்பிட்டுருப்பா. அதுக்காண்டி உடனே அவள கொலகாரி எனக்கா பேசிய?
பார்த்தா அப்படித்தானக்கா தெரியுது.
ஏமா, மாயம் முடிட்டு நிக்கிறதா இருந்தா நில்லுங்க, இல்லன்னா அவ வீட்டை பார்த்து போங்க. ஒரு பிள்ளை எந்த அளவுக்கு பேசக்கூடாது அந்த அளவுக்கு பேசிய. உங்ககிட்ட எல்லாம் பேசியே பிரயோஜனம் கிடையாது.
பாத்தீங்களக்கா அந்த சரசக்கா என்ன வரத்து வராவன்னு என்னமோ நம்ம அவ வீட்டுல வந்து நிக்கானக்கா என்ன அதிகாரத்துல வெளியில போய் சொல்றாவ. இந்த பிள்ளை கூப்பிட்டுச்சுன்னா நம்ம பதறி அடிச்சு ஓடியாந்தோம்.
ஆமா, ரொம்ப திமிருதான் அவளுக்கு.
இனி எதுக்கு அங்க நிக்கணும்? நமக்கு தேவையா? நம்ம வாட்டுக்கு நம்ம வீட்டை பார்த்து போவோம் வாங்க.
அதுக்கு இல்ல லதா, அப்படியே நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போனோம்னா ஏன் மனசு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும். அவன் மாமியாருக்கு என்ன செஞ்சதோ ஏது செஞ்சதோன்னு. என்ன ஆனாலும் சரி முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும்.
ஆமா, அப்பதான் நிம்மதியா தூக்கம் வரும்.
இந்த சரசக்கா மானங்கிட்ட கல்வி கேட்கலக்கா, பிறகு எப்படி நம்ம அங்க நிக்க?
அவ வாட்டி கேட்டுட்டு போறா. நமக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டது தான் முக்கியம். கொஞ்ச நேரம் அமைதியா நின்றுட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோம்.
ஏக்கா பாத்தீங்களாக்கா என்னமெல்லாம் பேசல்வன்னு.
அதை விட சின்ன பொண்ணு, ஊருன்னு இருந்தா நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாவோ, அதெல்லாம் நம்ம காதுலயே வாங்க கூடாது. இப்ப இந்த சித்திக்கு என்ன ஆச்சு சொல்லு.
ஏக்கா இடியாப்பம் புளியணும்னு சொன்னோம்லாக்கா, அது செய்ய கொஞ்சம் நேரம் ஆயிட்டுக்கா. அதுக்குள்ள என் மாமியார் இப்படி மயங்கி விழுந்துட்டாவ. நான் எதுவும் வேணும்னு பண்ணலக்கா.
பொய் சொல்லாதீங்க மேனி, நீங்க எந்திரிச்ச நேரம் என்ன, எங்க அம்மா எந்திரிச்ச நேரம் என்ன? ஒரு நேரம் சாப்பாடு செஞ்சு கொடுக்காம இப்படி அவன் மயங்கி விழுந்த அளவுக்கு ஆக்குவிய? நீங்க வேணும்னே தான் பண்ணிருக்கீங்க. எங்க அம்மைக்கு என்ன மாதிரி ஆகணும், அவ போய் சேரணும், நான் இந்த வீட்டு பக்கமே வராம போகணும்னு தான் பண்ணிருக்கீங்க.
மீனா கொஞ்ச நேரம் அமைதியா இரு மீனா, அப்படி அவன் நினைக்க ஆளே கிடையாது. நீ வாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கதை கட்டிட்டு கிடக்க. சின்ன பொண்ணு சாப்பிடாம தான் மயங்கி விழுந்துட்டாவே.
ஆமாக்கா.
போரு நான் வாரேன். லட்சுமி அடுக்காலையில போய் ஒரு கிளாஸ் தண்ணி போயிட்டு வந்து அந்த சித்தி மூஞ்சில தெளிச்சு எழுப்பு லட்சுமி. ஆ சரிங்க. சரசக்கா நீங்க எங்கக்கா போறிய? நான் காலையில பொங்கல் போட்டு சாம்பார் வச்சேன், சந்தி போய் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன். சாப்பிடாம தானே மயங்கிட்டாவே, கொண்டு வந்து கொடுத்தா சாப்பிட்டாவுனா தெம்பாயிருவாவே. இருங்கக்கா நானும் கூட வரேன். ஆ வா, வேசா எடுத்துட்டு வருவோம். ஏக்கா பெருசா எதுவும் சம்பவம் இருக்கும்னு பார்த்தா சாப்பிடாம தான் மயங்கி வந்தாவலாம்ல.
யாரு கண்டா அவன் மாமியார் எந்திரிச்சு என்ன ஏதுன்னு சொல்லட்டும். சின்ன பொண்ணு லேஸ்பட்டா கிடையாது, கதை கட்டி விடுறதுக்காண்டி என்ன வேணான்னு சொல்லுவா. அவன் மாமியார் எந்திரிச்சு என்ன பேசுன்னு பார்ப்போம்.
அதுவும் சரிதான்க்க.
அம்மா
ஏத்தே என்னங்க தே?
சின்ன பொண்ணு தூக்கி உட்கார வை.
தூக்கவா? என்ன தண்டி என்னன்னு தூக்க? எப்பா அம்மா பாக்கிறதுக்கு தான் லேசா இருக்க மாதிரி இருக்கா, தூக்குனா என்ன வெயிட்டா இருக்கா கிழவி.
எம்மா எந்திரிச்சிட்டியா? ஏம்மா இப்படி மயங்கி விழுந்த?
மீனா இப்ப எதுவும் பேசாத மீனா, சாப்பிட்ட பிறகு பேசிக்கலாம். ஆவி எத்து போய் உட்காந்துருக்கவ பாரு.
ம் சரிக்கா.
எஞ்சிட்டாவளா?
ஆமாக்கா எஞ்சிட்டாவ.
மீனா இந்த சாப்பாடு அம்மா கூட்டிடுமா.
ஆ சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா.
இருக்கட்டுமா, அதுக்கா நேரம் இப்போ சீக்கிரம் அம்மைக்கு ஊட்டி விடு.
எம்மா இந்தம்மா சாப்பிடு.
காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ.
இப்ப கெதியா இருக்கியம்மா? ஆ பரவாயில்ல மக்களே.
சாப்பாடு வயிற்றுக்கு போதுமா சித்தி? கொஞ்சம் தான் சாப்பிட்டியே.
போதும் அம்மாலும் போதும்.
மீனா இனி எதுவும் பிரச்சனை இல்லை, பயப்படாதானே.
என்னாச்சு இப்ப கெதி ஆயிட்டேலா?
யார் வள்ளியா? ஆமாம்மா இப்ப பரவாயில்ல.
என்ன செய்ய, வயசு காலத்துல உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துருந்தா இப்படி மயங்கிருக்க மாட்டிய.
ஆமா, சின்ன பொண்ணு கொஞ்சமாவது அக்கறையா மாமியாரை பத்தி யோசிச்சிருந்தானா இப்படி மயங்கி விழுத அளவுக்கு ஆயிருந்திருக்காது. சரி சின்ன பிள்ளை தானே ஆச்சு, மன்னிச்சு விட்டுருங்க. அப்புறம் என்ன ஏன்?
ஏ வள்ளி,
ஆ என்னக்க?
ஒரு வீட்டை நாலு வீடு ஆக்கான்னு அலையாத என்ன, வந்தியா பாத்தியா போனியான்னு இரு.
ஏன் இப்ப நான் வந்து பேசினா உங்களுக்கு என்ன செய்யுது? நான் ஒரு ஆறுதலா தானே அவட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இப்ப வள்ளியக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னு சண்டைக்கு வரியா மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு?
ஆமா இது என்ன பேசினாலும் சரி, நம்ம பேசினா மட்டும் தப்பும் பாரு. ஏச்சி இப்ப சரியாயிட்டா?
யார் மாதிரி வைக்க பிள்ளை கொண்டு வந்து மூஞ்சில போடுறது?
ஏச்சி நல்லா பாருங்க நல்லா அதான்.
ஓ அப்படியா, நல்லா இருக்கம்மா, இப்ப பரவாயில்ல.
இந்த கிழவியெல்லாம் பொழைக்கலன்னு யார் அழுதா? எனக்கு கேவலப்படுத்திட்டு போயிரு ஒரு நிமிஷம். விஜயக்கா வள்ளிக்கா நான் வீட்டு போறேன்க்கா, வரையலாம்.
நாங்கள் வாரோம். அங்க நின்று என்னத்துக்கு? ஒருத்தர் ஒரு கஷ்டம்னு சொல்ல முன்ன இருக்க வேலையெல்லாம் போட்டுட்டு ஓடியாந்தோம். வந்தா நம்மள வேலை வெட்டி இல்லாம வந்து நிக்க நினைச்சுக்கிட்டு ரொம்ப தான் திமிர்ல பேசால்வ. வாங்க போவோம். இனி எவா எதுக்கு கூப்பிட்டாலும் வந்துடக்கூடாது.
ஏத்தே இப்ப எல்லாம் சரியா போயிட்டாத்தே.
என்னத்த சரியா போயிட்டான்னு கேட்க, நல்லா இருந்தவள ஒரு நிமிஷம் கொலை பண்ண பாத்துட்டுல.
ஏத்தே அப்படி சொல்லாதே. நீங்க ஆசையா இடியாப்பம் கேட்டீங்கன்னா நான் வீடு கடன் ஒவ்வொரு இடமா அலைஞ்சு திரிஞ்சு செய்யலாம்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்க மயக்கம் போட்டு மல்லாக்க விழுந்துட்டியா, நான் என்னத்தே செய்ய முடியும்?
ரொம்ப நடிச்சு பேசினா நான் நம்பிடுவேன்னு நினைச்சியோ? சித்தி கோவப்படாதே சித்தி, மறுபடியும் மயக்கம் வந்துட போகுது.
உனக்கு இங்க நடக்கிறதெல்லாம் தெரியாது சரசு. அவளை நல்லவன் நினைச்சிட்டு கிடக்க என்ன பாடுபடுத்தா தெரியுமா? காலையில நான் சாப்பிடாம மயக்கம் விழுந்த அளவுக்கு ஆக்கிட்டா.
எனக்கு எல்லாம் தெரியும் சித்தி என்ன நடந்ததுன்னு. அவ வேணும்னு செய்யல, நீங்க எதுவும் தப்பா நினைக்காதீங்க.
இனி தப்பா நினைக்க என்ன இருக்கு? இனிமே நான் இவ கையால சாப்பிடவே மாட்டேன். ஒரு இடியாப்பம் கட்டுறதுக்கு என்னைய பட்னி போட்டு சாவடிக்க பார்த்துட்டால. இனி இவ பொங்கி தர எதுவும் எனக்கு வேண்டாம்.
சே அப்படி சொல்லாங்க சித்தி, சே அப்படி சொல்லாங்க சித்தி. அவ இல்லாம நீங்களும் இல்ல, நீங்க இல்லாம அவளும் இல்ல. மாமியாரும் மருமகளும் சண்டை வர வேண்டியதான், சேர்ந்துக்கிட வேண்டியதான். ஏதோ தெரியாம நடந்துட்டு அதெல்லாம் பெருசு படுத்தி பேசாதீங்க. உங்க வயசுக்கு நீங்க இவ்வளவு தூரம் யோசிக்க வேண்டாம், பேச வேண்டாம்.
அப்படி இல்ல சரசு, ரொம்ப நாள் நான் அவளை பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இவ பொங்கி தராங்கக்காண்டி என்னை என்னென்ன படலாம் படுத்துதா தெரியுமா? இனி இவ பொங்காண்டா வைக்காண்டா ஒண்ணும் செய்யண்டா. நானும் என் மவளுமே பாத்துக்கிடுவோம். இது நானும் பொங்கணுமா? நானே மாமியா வீட்டுக்கு போனா சோறு பொங்க சொல்லி பாடாப்படுத்து வந்தா இங்க வந்து கிடக்கேன். எங்க அம்மாக்காரி மருமோட்டை சபதம் போடுறதன் பேர் வழின்னு என்னையும் சிக்கல்ல மாட்டி விட்டுருவா போலயே. விட்டா வீட்டுல உள்ள அத்தனை வழியும் நான் தான் பார்க்க வேண்டி வந்துரும். முதல்ல அம்மைட்ட சொல்லி புரிய வைக்கணும்.
அப்பா நல்லதா போச்சு. கிளவி கோவப்பட்டாலும் நமக்கு நல்ல முடிவா தான் எடுத்துக்கா. இனி பொங்கண்டா பொறிக்கண்டாம், ஹாயா வீட்டுல உள்ள வேலையை பார்த்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி எந்திக்கலாம். இத்தனை வருஷத்துல என் மாமியா இன்னைக்கு தான் எனக்கு பிடிச்ச மாதிரி கோவப்பட்டிருக்கா.
எம்மா
என்ன டி?
மைனி ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் தெரியாம பண்ணிட்டாவோ, போனா போதுன்னு விட்டு மன்னிச்சிரு. அதை விட்டுட்டு அவளை இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சாத்தான் வேதம் ஓதுது?
நான் சொல்றது கேளுமா. காலையில ஒரு நேரம் லேட் ஆனதுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் பேசாத. இப்ப என்ன காலையில லேட் ஆயிட்டு அவ்வளவுதானே? இதுக்காண்டியே மைனி இன்னைக்கு மத்தியானம் நம்மளுக்கு பிரியாணி செஞ்சு தருவா பாரு.
அதானே பார்த்தேன், எப்படி வா நல்லவளா மாறிட்டாலோன்னு நினைச்சேன். ஆடு நனையுதுன்னு ஓன ஆளுத கதை தான்.
என்ன மைனி, நான் சொல்றது சரிதானே?
செஞ்சு தொலைதேன்.
என்ன சொன்ன?
அப்ப செஞ்சு செஞ்சு தாரம்னு சொல்ல வந்தோம் தே.
அவ்வளவுதான் சித்தி. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறதுல என்ன தப்பு இருக்கு? கொஞ்சம் பொறுமையா கழிச்சுக்கிட வேண்டியதான். கோவப்படுறதுனால என்ன கிடைச்சிட போகுது சொல்லுங்க. சரி உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல, நான் சொல்லணும்னு அவசியமும் இல்ல, பாத்துக்கோங்க. ஆமா சித்தி, போனா போதுன்னு பிரச்சனையத்தோட விடுங்க. சரி சித்தி, நாங்க எல்லாம் வீட்டுக்கு போறோம்.
ஏம்க்கா இருங்களேன்.
மாரமீனா, நீ கூப்பிட்ட உடனே போட்டெல்லாம் போட்டபடி ஒடியாந்துட்டும் பாத்துக்க. கீரை கட்டெல்லாம் அப்படி அப்படியே கிடந்தது. ஆடு வந்து வாய வச்சுட்டான்னு தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும்.
நான் கூப்பிட்டோன்னே எனக்காண்டி ஒடியாந்தியே பாருங்க, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஐயா இதுல என்ன இருக்கு மீனா? என்னமோ ஏதுன்னு கேட்கறது தானே அக்கம் பக்கத்துல இருக்கணுமோ. சரிம்மா எல்லாரும் இருங்க, வாரோன்னு. சின்ன பொண்ணு வாரோம், நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டு வான்னு.
ஆ சரிக்க.
நல்ல குணமா எல்லாரும் ஒரு வார்த்தை கூப்பிட்ட உடனே எல்லாரும் துமு துமுன்னு ஒடியாந்துட்டாவ பாத்துக்கோ.
ஏத்தே
என்ன?
என்ன பிரியாணி பண்ணணும்னு சொன்னீங்கன்னா போய் பண்ணும் தே. ரொம்ப நேரமா முட்டுக்கால் போட்டு உட்காந்துருக்கிறது கால்லாம் நோவுது.
ஏம்மா அவனுக்கு போன் போட்டு கோழி எடுத்துட்டு வர சொல்லி கோழி பிரியாணி பண்ணு, அதான் ஏம்மா அவளுக்கு பிடிக்கும்.
சரி தே, நான் போய் பண்ணுதே.
இதையாவது நேரத்தோட பண்ணு. இதுக்கும் எனக்கு நேரம் ஆயிட்டு 4 மணி ஆயிட்டு சாப்பாடு செய்ய வழி இல்லைன்றாத.
சே சே இல்ல தே, நான் ஒரு 10 நிமிஷத்துல செஞ்சிருவேன்.
போய் தொலை, என்னத்தையே பண்ணு.
எம்மா உனக்கு வயசா வயசாவ அறிவு வேலை செய்தா இல்லையம்மா? ஏமிட்டி பிறகு கோவத்துல அவளை சோறு பொங்கண்டா வைக்க வேண்டாம்ங்க, அப்புறம் அவ பொங்கட்டா நானா பொங்க முடியும்? நல்ல வேலை நான் இடையில போந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசினேன். அப்படி இல்லாட்டா என் நிலைமை என்ன இருக்கும்னு யோசிச்சு பாரு. ஆமாம் டி, நல்ல வேலை குறுக்க பூந்து தடுத்த. நான் மட்டும் அவ சோறு பொங்கண்டா என் மவளை பொங்கி தருவான்னு சொல்லியிருந்தோம்னா ஏன் நீ வைக்க குழம்பு கறியெல்லாம் வாயில வைக்க முடியுமா?
அசிங்கப்பட்டால் நாத்தனா கறி, இந்த அவமானம் தேவையா?
எம்மா சரி சரி, கோவப்படாத. வாண்ட மன்றாட எனக்கு ஆவி இல்ல. ஏற்கனவே கைகாலெல்லாம் ஒரு மாதிரி கிறங்கிட்டு வருது. வா காத்தாட போய் வெளியில உட்காருவோம், புழுக்கமா இருக்கு வீட்டுக்குள்ள. வந்து தொலை, கூட்டிட்டு போறேன்.
பாத்தீங்களா மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னெல்லாம் நடந்ததுன்னு. ஒரு சின்ன விஷயத்த ஊதி பெருசாக்கி கதை பண்றதுல நம்ம ஊர் பொம்பளையில மிஞ்சவே முடியாது. விட்டா என் மாமியால நான் தான் கொலை பண்ணோம்னு என்னை ஜெயிலுக்கே அனுப்பியிருப்பாளுவோ. அதுக்கு மேல என் மாமியாலும் நாத்தனாலும். நம்ம ஒரு பொம்பளையா இருந்து எத்தனை பேர் தான் சமாளிக்கணும்னு தெரியல. வீட்டுல கிடக்க மாமியாலையும் நாத்தனாலையும் சமாளிக்க வேண்டியிருக்கு, வெளியில கிடக்க புரணி பேசவள சமாளிக்க வேண்டியிருக்கு. ஆனால் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு சாந்தி அக்கா, சரசக்கா, லட்சுமி அக்காலாம் ஓடியாந்தவ பாருங்க, அதுதான் நமக்கு உண்டான ஒரு சின்ன சந்தோஷம். மற்றவளையெல்லாம் என்ன சொல்ல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்பப்போ என் நாத்தனாக்காரியும் பல்பு வாங்குறத பக்கமும் சிரிப்பா தான் இருக்கு. சரி அது போட்டும். அப்புறம் வழக்கமா சொல்றதுதான், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு வீடியோல மறுபடியும் பார்ப்போம். என்ன?